ஆணவ படுகொலைய பண்ணிட்டீங்க, அந்த அப்பாவி கவினை வெட்டி கொன்னுட்டீங்க. தெரியாது காதலுக்கு ஜாதி மதம் எல்லாம், இறந்த கவினுக்கு கொடுக்கணும் அரசாங்கம் தீர்ப்பு நல்லா. இன்னும் எத்தனை உயிர் போக போதுன்னு தெரியலைங்க. ஜாதியில் வெந்த கவினுக்கு நீதி கிடைக்குமா புரியலைங்க. அந்த ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் அதிகம் ஆயிடுச்சு. மதவெறி பிடிச்ச அந்த நாய போடணும் சாகடிச்சி. ஜாதி ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் அதிகம் ஆயிடுச்சு. மதவெறி பிடிச்ச அந்த நாய போடணும் சாகடிச்சி. இந்த பாட்டு நம்மளை விட்டு பிரிந்த கவின் அவர்களுக்கு சமர்ப்பணம். தமிழ்நாட்டில் ஆணவ கொலைக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கிற வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.